இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
டெல்லியில் காங்கிரசின் மத்திய தேர்தல் குழு ஆலோசனை கூட்டம் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. இது குறித்து நமது செய்தியாளர் வசந்தி தரும் நேரடி தகவல்களை பார்க்கலாம். வசந்தி, காங்கிரசின் மத்திய தேர்தல் குழு ஆலோசனை கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவிருக்கிறது. இதில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் யார் பங்கேற்றிருக்கிறார்கள், விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக, அதாவது பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் தற்போது டெல்லி.
கண்டிப்பாக, அதாவது பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் தற்போது டெல்லியில் காங்கிரஸ் தலைமையகத்தில் காங்கிரசுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டமானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கிறது. காங்கிரசுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே தலைமையில் இந்த கூட்டமானது கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தில் காங்கிரசுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொள்கிறார்கள். அதே போல மாநிலத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். இதற்கு முன்பு, அதாவது பாஜகவுடைய தேர்தல் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலானது கடந்த வாரம் வந்து வெளியானது. 195 வேட்பாளர் கொண்ட பட்டியலை வெளியிட்டிருந்தனர். அந்த நிலையில் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலானது தயாரிப்பதற்கான பாஜக மும்முரம் காட்டி வரக்கூடிய இந்த சூழலில் காங்கிரஸ் வந்து முதற்கட்ட வேட்பாளர், பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் தன்னுடைய முதற் கட்ட வேட்பாளர் பட்டியலை தயாரிப்பதற்கான தீவிரமாக முனைப்பு காட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தற்போது இந்த கூட்டத்தில் பல்வேறு மாநிலங்கள், குறிப்பாக கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம், டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 15 மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் இந்த கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய, அதாவது காங்கிரஸ் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை தலா ஒவ்வொரு தொகுதியிலும் தலா 3 பேர் அப்படின்ற பெயர்களை உத்தேச பட்டியலில் சேர்க்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பிரதிநிதிகள் அந்த பட்டியலை இங்க இருக்கக்கூடிய தலைமையிடம் தருவார்கள். தலைமை இதில் இருக்கக்கூடிய 3 வேட்பாளர்களில் ஒருவரை இறுதி செய்து அவர்களோட பட்டியலை வெளியிடும். மொத்தமாக இந்த முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் 100 பேருக்கு மேல் இடம்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இது அனைத்துமே முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் வட மாநிலங்களை, குறிப்பாக வட மாநிலம், அதே போல டெல்லி போன்ற மாநிலங்களை சேர்ந்தோரே அதிகமாக இருப்பார்கள் அப்படின்னு கூறப்படுகிறது. ஏனெனில் கூட்டணி இன்னும் தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகளில் இன்னமும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால அதற்கான வேட்பாளர் உத்தேச பட்டியல் தயாரிப்பதற்கான அந்த விஷயம் வந்து கொஞ்சம் தாமதமாக ஏற்படும் எனவும் காங்கிரஸ் வட்டாரங்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது. எனவே தமிழ்நாடு சார்ந்த வேட்பாளர்களுடைய விவரங்கள், அவர் பற்றிய தகவல்கள் அடுத்த இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருப்பதனால ஆளும் கட்சியின் மீதான விமர்சனங்களை எப்படி வைப்பது, வியூகங்களை எப்படி அமைப்பது அப்படின்றதும் இந்த கூட்டத்தில் விவாதிக்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தேர்தல் அறிக்கை சம்பந்தமாக ப. சிதம்பரம் தலைமையிலான குழுவானது காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை வந்து சமர்ப்பித்திருந்தது மல்லிகார்ஜுன கார்கேயிடம். தற்போது அதற்கான இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டு இந்த மத்திய தேர்தல் குழுவானது அதை இறுதி செய்யும் பட்சத்தில் முதல் வேட்பாளர் பட்டியலுடன் தேர்தல் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும்போது இந்த முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் காங்கிரஸ்ல யார் யார் இடம்பெற போகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் பிரதிநிதிகள் சில பேரிடம் பேசியிருக்கும் போது சொல்லப்படுவது என்னதுன்னா, ஏற்கனவே கேரளாவில் 15 எம்பிக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய சிட்டிங் எம்எல்ஏக்களே மீண்டுமே அவர்களே வருவதற்கான அந்த விஷயமும் கோரப்பட்டதான கோரிக்கையும் சொல்லப்படுவதாக சொல்லப்படுது. இந்த மாதிரி பல்வேறு மாநிலங்கள் இருக்கக்கூடிய எம்பிக்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய எம்பிக்கள் மீண்டும் தங்களுக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுத்து வருவதாகவும் இங்கே நம்ம கள தகவல்களாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் இந்த கூட்டம் சற்று நேரத்தில் தொடங்கி இருப்பதனால தலைவர்களுக்காக தொண்டர்கள் இங்கு குழுமி இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த கூட்டமானது தொடங்கப்பட்டு முதற்கட்ட வேட்பாளர்களுக்கான அந்த ஆலோசனை கூட்டம் விரிவாக நடைபெறும். அதற்கு பட்சத்தில் இந்த முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் யார் யார் இடம்பெறப் போகிறார்கள் என்பதற்கான முழு விவரங்களும் அடுத்தடுத்த செய்திகள் வாயிலாக பார்க்கலாம்.
டெல்லியில் காங்கிரசின் மத்திய தேர்தல் குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு பிறகு காங்கிரசின் வேட்பாளர் பட்டியல் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. களத்திலிருந்து நிலவரங்களை வழங்கியதற்காக நன்றி வசந்தி.